திமுகவுக்கு இந்த வருடம் தொடக்கத்திலிருந்து ஊழல் வழக்கில் அமைச்சர்கள், நீதிமன்றத்தில் வழக்கு என பெரும் சிக்கலை சந்தித்து வருகிறது. இப்போது டாஸ்மாக் ஊழல் என இருக்கையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி திமுகவுக்கு சிக்கல் மேல் சிக்கலை கொடுத்துள்ளது. அதாவது அண்ணாமலை தனது இணைய பக்கத்தில் வெளியிட்டிருப்பது, பல்லாவரம் பம்மல் அருகே மாதம் மூன்று லட்சம் ரூபாய் மாமூல் கேட்டு பம்மல் ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் அனிஷ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஆகியோர் குவாரி உரிமையாளர், ஓட்டுநர் மற்றும் அவரது மனைவியை தாக்கியுள்ளனர். திமுகவினரின் தொடரும் இந்த அராஜகம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விசாரணை வளையத்தில் இருக்கும் ஊழல்வாதிகளை காப்பாற்ற மக்கள் வரி பணத்தில் உச்சநீதிமன்றம் வரை செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது கட்சிக்காரர்களிடமிருந்து பொதுமக்களை காப்பாற்ற எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அனைத்து துறைகளிலும் ஊழல், கனிம வளங்கள் கொள்ளை, திமுக குறுநில மன்னர்களின் கட்டாய வசூல், யாருக்குமே பாதுகாப்பில்லாத சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என இருண்ட காலத்தில் தமிழகம் தள்ளாடுகிறது. ஆனால் இவை குறித்து எந்த கவலையும் இன்றி கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என விமர்சித்து ஆதாரத்துடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
என் பேர் பீட்டர் காஸ்பர். நான் பம்மல் காமாஜபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த உரிய உரிமை பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே ராயல்ட்டி லைசன்ஸு, பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டிட்டு இருக்கேன். எல்லாமே என் பேர்ல தான் இருக்குது. கடந்த ரெண்டு நாலு வருஷமா அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவரு, அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்க தொழில் செய்யணும் மாமூல் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் வீதம் கேட்டு ரெண்டு பத்து வண்டி இருக்கு. மாசம் மூணு லட்சம் கிட்ட வசூல் பண்றாங்க. கடந்த நாலு வருஷமா சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்ப கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால கொடுக்க முடியல. அப்புறம் மாமூல் தர முடியாது நான் ஓப்பனா சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டுல வந்து மிரட்டுறாங்க. என்னங்க எங்க அப்பாவே கொலை, இது எங்க அப்பா, இது எங்க வேலை செய்யற டிரைவரோட ஒய்ஃப். வீட்டுல வந்து கொலை மிரட்டல் பண்றாங்க. ஒரு நாள் நைட் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. போன்ல அசிங்கமா திட்டுறாரு. இன்னைக்கு காலையில நேற்று வந்து கேட்டாங்க. நான் நூ நூறுக்கு ஃபோன் பண்ணேன், லோகேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் எடுக்கல. இன்னைக்கு காலையில மறுபடியும் பிளான்ட்டை ஏற்றி ஏக்கிட்டு இருக்கும்போது நானும் எங்க அண்ணனும் உள்ள இருந்தோம். வந்து அத்துமீறி அடிச்சு தாக்குனாங்க, கழுத்துல அடிச்சிருக்காங்க. நான் ஏன் சார் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரி விட்டது உங்க ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க, மூக்கில் குத்தி ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு. அதனால இப்ப கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேல சட்ட நான் சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேற எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண கொலை பண்ணுவேன் கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க. வீட்டுல எங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து இது வந்து அவங்ககிட்ட இருந்து தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.